வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அமித்ஷா அவர்கள் சென்னை 2 நாள் தங்கி என்னென்ன வேலை பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தமிழக பாஜக கட்சி இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து. ரெண்டாவது பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு அப்படின்ற முடிவை இவர் தான் பண்ணணும். ஏன்னா இவங்க தானே அதிமுகவுடைய முதலாளிகள். அதனால முதலாளிகள் வந்து யார் அந்த போஸ்ட்ல ஹையர் பண்றது அப்படின்ற தகவலும் நம்மளுக்கு வந்திருக்கு. மூணாவதா, இது வரைக்கும் நம்ம வந்து கட்சிகளை தான் உடைச்சிட்டு இருந்தோம், இப்படியே போகிறதா அடுத்த கட்ட வேலையை எப்போ செய்யுது அப்படின்னு, இனிமேல் குடும்பத்தையும் உடைப்போம் அப்படின்னு புதுசாக ஒரு டெண்டர் எடுத்திருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டாக யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவங்க குடும்பத்தை தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் பிளானு. இந்த பிளான்ல உள்ள என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு பிரச்சனை அண்ணாமலை அவர்களுக்கு தான். அண்ணாமலை அவர்கள் வந்து என்னென்னவோ பிட்டை போட்டு பார்த்தார். அதாவது இவர் அந்த இடத்த விட்டு தூக்க போறாங்க அப்படின்றது உறுதியாயிடுச்சு. அந்த செக்கை வச்சது எடப்பாடி அவர்கள். ஏன்னா அதிமுக கூட கூட்டணி நாங்கள் வைக்கணும்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பாஜக அதிமுக கூட்டணி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவர் மட்டும் வேணாம். யார் அவர்? அண்ணாமலை மட்டும் வேணாம். அவர் எங்களுடைய தலைவர்கள், அதாவது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் ரொம்ப படுமோசமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை காரணம் காமிச்சு தான் நாங்கள் பாஜக தலைமையிலேருந்து இனிமே கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி வெளியே வந்தோம். எங்கள் தொண்டர்களாக அதை பெரிய விஷயமா பார்த்தாங்க. எடப்பாடி அவர்கள் ஒரு சூப்பரான தலைவர், எப்படி பாஜகவே எதிர்த்து நின்னார் பார்த்தீங்களா, கேஸ் வாங்க கூட ரெடியாக இருக்காரு அப்படின்னு பேசினாங்க. என்ன நம்புனாங்க. இப்போ வேற என் பையனுக்காக, மித்துனுக்காக தான் இப்போ நாங்கள் கூட உங்களை கட்டாயத்துக்காக கூட்டணிக்கு வரேன். ஆனால் என்னுடைய தொண்டர்களை ஓரளவுக்கு நான் வந்து திருப்திப்படுத்தணும், அதுக்கு நீங்கள் அண்ணாமலையை தூக்குங்க, அப்போ தான் அவங்க வந்து திருப்தி ஆவாங்க அப்படின்னு எடப்பாடி அவர்கள் வச்ச செக்கு இன்னைக்கு வேலை செய்யுது. ஏன்னா அமித்ஷாக்கு இனி அண்ணாமலையில் ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன டேட்டாவை நம்பி அதிமுக வேணான்னு சொல்லி அவங்க எப்படியான இழப்புகளை சந்திச்சாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதனால இனி அண்ணாமலை என்ன டேட்டா சொன்னாலும் அதை கண்டுக்க கூடாது. சிதறி கிடக்குது பார்த்தீங்களா திமுகக்கு எதிராக என்னென்ன கட்சி, சின்ன சின்ன கட்சியோ பெரிய பெரிய கட்சியோ எந்த கட்சியாக இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு கூடையில போட்டு அள்ளி வேலையை பார்ப்போம் அப்படின்ற முடிவில் பாஜக தலைமை இருக்கு. ஸோ அந்த கணக்கில் தான் அவங்க இங்கே வராங்க. அப்போ அண்ணாமலை என்ன வேலை செய்கிறாருன்னா, தனக்கு வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய பலம் இருக்குது அப்படின்னு போஸ்ட்டை ட்ரெண்ட் பண்ணுறாரு, என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. ஆனால் இதுக்கெல்லாம் எதுவும் அசரல. இதுக்கே அசரலையே, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது? அவரும் வேற வந்துட்டாரு, நாள் நெருங்கிடுச்சு, நாளையோட நம்மளுக்கு லாஸ்ட் டேட்டு, நம்மளை வேற மதிக்க மாட்றாங்க. பொதுவாக வேலையிலேருந்து ஒருத்தர் பேப்பர் போட்டாருன்னு வைங்களேன், என்ன பண்ணுவாங்க, அவரே இன்னொரு 10 நாளில் போகிறாருப்பா, அவர் எதுக்கு தொந்தரவு பண்ணீங்க, விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையே இப்போ பொதுவாக எதுவுமே மதிக்கிறது இல்லை. குறிப்பிட்டு சொல்ல போனால் மோடி அவர்கள் இப்போ தமிழகத்துக்கு வந்தார் பார்த்தீங்களா, அந்த நெட்டு குத்தா நின்னதே புதிய பாலம், இவர் கூட பல கோடி கணக்கில் செலவு செய்கிறாரு பார்த்தீங்களா பாலத்துக்கு, ரயில்வே துறைக்கு. அப்படி செலவு பண்ணி செஞ்ச பாலம் வந்து நெட்டு குத்தா நிற்கிச்சு பார்த்தீங்களா. அந்த திறப்பு விழாக்கு வந்தப்ப கூட அண்ணாமலையே தனிப்பட்ட முறையில சந்திக்கல.
ஏன்னா மோடி அவர்கள் இந்த முடிவெல்லாம் எடுக்க மாட்டார். ஏன்னா யாரை இங்கே வந்து வைக்கிறது, யாருக்கு என்ன போஸ்டிங் கொடுக்கறது, யாரை தூக்கி எங்கே போடுறதுன்ற வேலையெல்லாம் அமித்ஷா அவர்கள் தான் செய்வார். ஸோ இப்படி மோடியும் கையை விரிச்சிட்டாரு. அமித்ஷா அவர்களும் வந்து உன்னோட டேட்டாவெல்லாம் நாங்கள் கேட்ட மாட்டோம், நீ ஒரு ஃபெயிலியர் டேட்டா தான்ப்பா வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அமித்ஷா சென்னை வந்து ரீச் ஆகிறதுக்குள்ள குருமூர்த்தியை போய் சந்திக்கிறார். குருமூர்த்தி கிட்ட என்ன சொல்றாருன்னா, உங்களை நம்பி நான் கஷ்டப்பட்டு படித்த ஐபிஎஸ் இது பதவியை வேற ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து உங்களுக்காக எவ்வளோ அவமானப்பட்டாச்சு, அதாவது பஞ்சு சாட்டை அடிக்கிற, செருப்பு போட மாட்டேன், செங்கல் பிடுங்குறேன்னு என்னென்ன வேலையோ பண்ணி பார்த்துட்டேன். இவ்வளோ அசிங்கப்பட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பிஸ்கெட்லாம் கொடுத்து கையெழுத்தெல்லாம் மும்மொழிக்காக பண்ணி எப்படி எப்படியோ முட்டு கொடுத்து உங்களுக்காக வேலை செஞ்சேன். என்னை தூக்கி போட்டுட்டு அதுவும் என் பின்னாடி இளைஞர்கள், தமிழக இளைஞர்கள்லாம் நிற்கிறாங்க, அந்த அளவுக்கு இந்த கட்சியை நான் வளர்த்து எடுத்திருக்கேன், இந்த ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடுங்க, இதில் நான் ஜெயிச்சு காட்டுறேன், இது இந்த இந்த வாய்ப்பை நான் தவற விட்டுட்டா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி குருமூர்த்தியை போய் சந்திச்சிருக்காரு. குருமூர்த்தி வந்து இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சில அஜெண்டாக்களை மட்டும் சொல்லியிருக்காரு. நம்ம இந்த அஜெண்டால வேலை பார்ப்போம், ஏன்னா இதுக்கு முன்னாடி சீமான் வந்து சந்திச்சுட்டு போயிருக்காரு, இப்போ நீங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்க, அடுத்தது அமித்ஷா வந்து சந்திப்பார், அப்போ நான் சில கணக்குகளை அவங்களுக்கு சொல்லித்தரேன், அந்த இதை அவங்க ஏற்றுட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிற இதை மூவ் பண்ணுவோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரகசியமாக ஏதோ பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ லைனாக லிஸ்ட்டு நிற்கிது பார்த்தீங்களா, வானதி அவங்க இருக்காக, தமிழிசை அக்கா இருக்காக, அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் இருக்காங்க, இப்போ அண்ணாமலையும் வந்து வெளியே இல்லைன்னு சொன்னாலும் உள்ளே வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எத்தனை பேர் இருக்காங்க. இதில் புதுசாக சீமான் அண்ணன் வேற வந்திருக்காரு, தளபதி வந்திருக்காரு. தளபதியை வேற என்ன பண்ணுறது, அதாவது அந்த தளபதி இல்லை, விஜய் அவர்கள் சொல்லலை, சீமான் அவர்கள் சொன்னார். ஏன்னா அண்ணாமலை தானே சொன்னாரு, பாருங்க போர்க்களத்தில் நிற்கும் தளபதி அவர் அப்படின்னு. ஸோ இந்த தளபதி வேற புதுசாக கூட்டணிக்கு வரேன்றாங்க. இதில் யாரை வந்து நம்ம வந்து தமிழக பாஜக தலைவராக அறிவிக்கிறது அப்படின்ற பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்கிற தலைமைகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு 2-3 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டுடுறாங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை காரணம் காட்டி நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு பதவி கொடுத்து ஒருத்தர் கொடுக்கலன்னா எல்லாருக்கும் வருத்தம் வரும். இப்போ வானதி அக்கா என்ன சொல்லுவாங்க, இந்த கட்சிக்காக நான் இவ்வளோ உழைச்சிருக்கேன், இத்தனை வருஷமா இருக்கேன், நான் வந்து எனக்கு என்ன இது கொடுத்தீங்க, மகளிர் அணி, தமிழக மகளிர் அணி அப்படின்ற ஒன்றுத்துக்கும் உதவாத பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒரு முக்கிய அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழிசை அக்கா வந்து என்ன சொல்லுவாங்க, நான் இந்த கட்சிக்காக என்னோட கவர்னர் பதவியை விட்டுட்டு தேர்தலில் போட்டியிட்டு தோத்து போய் இன்னைக்கு இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கிற குறைஞ்சபட்ச மாநில தலைவர் பொறுப்பாவது கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்றாரு, நான் உங்களுக்காக அதிமுக விட்டு வந்திருக்கேன், நீங்கள் என்னை செலக்ட் பண்ணீங்கன்னா நான் அதிமுக கூட ஒத்து போகிற ஒரு ஆள், ஸோ எந்த இதில் சலசலப்பும் இல்லாமல் போகும். நீங்கள் என்ன ஆர்எஸ்எஸ் மனதில் என்ன சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு தேவை ஒரு அங்கீகாரம், அதனால் இந்த தலைவர் பதவியை எனக்கு கொடுங்க. இப்படி லைனாக எல்லா சீமான் என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருங்க, நான் வந்து வெளியே தான் தமிழ் தேசியம் பேசுவேன், அதை பேசுவேன், இதை பேசுவேன், இங்கெல்லாம் நான் வந்து வேறு எதுவும் நீங்கள் என்ன சொன்னாலும் தலைவர் பதவி 50 சீட்டு கொடுத்தா போதும், நீங்கள் தலைவர் பதவி கூட கொடுக்க வேண்டாம், எனக்கு ஒரு 50 சீட்டு கொடுங்க, நான் வந்து உள்ளே வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முன்னேற்பாடாக தான் ஈரோடு தொகுதி தேர்தல் நடந்து பார்த்தீங்களா, அந்த தேர்தலுக்கு முன்னாடி போய் குருமூர்த்தியை சந்திச்சப்போ அவர் கொடுத்த ஐடியா தான் பெரியார் எதிர்த்து பேசுங்க, பெரியார் ஐடியாலஜி எடுத்து பேசுங்கன்னு. நல்லா போயிட்டு இருந்த கட்சியை தானே பள்ளம் தோண்டி புதைச்சா மாதிரி சீமான் வந்து பெரியாரை எதிர்த்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டார் கட்சியை. ஸோ இப்போ இவங்க எல்லாரையும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு அவங்க சில ரூல்ஸ் கொண்டு வராங்க. அந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது 10 ஆண்டு காலமாவது பாஜகவில் உறுப்பினராக இருக்கணும். அது ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். ரெண்டாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து 3 பருவமாக வந்து பாஜகவில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு 10 உறுப்பினர்கள் பாஜகல இருந்து நான் இவரை தேர்ந்தெடுக்கிறேன், நான் இவரை பரிந்துரை பண்ணுறேன் அப்படின்னு 10 பேர் சொல்லணும் அப்படின்றது தான் இந்த ரூல்ஸ். இப்போ இந்த ரூல்ஸ் படி யார் யாரெல்லாம் ஃபில்டர் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அண்ணாமலை அவர்கள். கண்டிப்பாக ஒரே ஒருத்தர் கூட வந்து அண்ணாமலை அவர்களோட பேரை பரிந்துரைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் உடைய கூடாரம். ஆனால் அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அங்கே வந்து டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணாமலையோட வருகைக்கு பிறகு இவங்க எல்லாரையுமே வந்து காலி பண்ணிட்டாரு. மோஸ்டா அந்த சமூகத்துல ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா அந்த கட்சியில, அவங்களெல்லாம் ரொம்ப சீக்கிரமா கழட்டி விட்டு பிஜேபி, தமிழக பிஜேபியோட ஒரே ஃபேஸா வந்து யார் மாறினாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் மாறினாரு. ஒரு குறிப்பிட்ட விகிதம் வந்து உயர்த்தினாருன்னு சொல்லணும். ஸோ ஆனால் இவர் காலி பண்ற ஐடியாவில் தான் அங்கே இருப்பாங்க. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா என்னதான் மோடி அவர்கள் வந்து இவங்களுக்கு என்ன சொன்னாலும் அந்த ஐடியாலஜி ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி வந்தாலும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான் ஒரு பிரதமராக இனி வருங்காலங்களில் இருக்கணும் தான் ஃபட்னாவிஸே அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறதான தகவல்கள் நம்மளுக்கு வருது. ஸோ மோடிக்கே அந்த நிலைமைனா அப்போ அண்ணாமலை நினச்சி பாருங்க, அந்த மாதிரியான எந்த சமரசமும் இல்லாமல் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அண்ணாமலை கதை இந்த ரூல்ஸில் வராது. ரெண்டாவது யார் நிற்கிறாங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள். நயினார் நாகேந்திரன் அவர்கள் 10 ஆண்டு காலம் இந்த உறுப்பினராக இருந்தாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ரெண்டாவது அவருக்கு இந்த மாதிரி ஒரு 10 உறுப்பினர்கள் வந்து முன்மொழி வாங்கலாம் அப்படின்றது டவுட்டு தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் நான் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் வரக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த 4 கோடி விஷயத்துல இவர் ப்ளே பண்ணார் பார்த்தீங்களா நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக, அது இன்னும் அந்த பழிவாங்கும் நடவடிக்கை இன்னும் தொடருது. நயினார் மட்டும் கூடாது, அந்த இடத்துக்கு எங்க நாங்கள் சொல்றதை கேட்டு, இப்போ நான் ஒரு தலைவராக இல்லைனாலும் உள்ளேருந்து வழி நடத்துவார் அண்ணாமலை அவர்கள். ஸோ அதனால நான் சொல்கிறது கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு ஆளை இங்கே வந்து வைங்க, ஏன்னா களம் எனக்கு தான் தெரியும், நான் தலைவராக இல்லைனாலும் இந்த களத்தை பற்றி தமிழகத்தை பற்றி என்ன நாடி துடிப்புன்றது எனக்கு தெரியும், அதனால் நான் சொல்கிற பேச்சு கேட்குற மாதிரி ஒரு ஆளை வைங்க. நயினார் வந்து சீனியரு, அதனால அவர் என் பேச்சை கேட்க மாட்டார், நீங்கள் அவரை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை வேற பரிந்துரை பண்ணிட்டார். இதுக்கப்புறம் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வானதி அவர்களும் இருக்காங்க. வானதி அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருந்தாலும் ஏற்கனவே இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் வந்து மாநில தலைவராக இருந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கட்சிக்கு அவங்க பெருசாக ஏதாவது டெவலப்மெண்ட் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா அது பெருசாக இல்லை அப்படின்றது தான். ரெண்டாவது, வானதி அவர்களுக்கு சென்ட்ரல் லெவலில் ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்படுதே தவிர்த்து அவங்க வந்து பாஜகவுடைய தலைமையில் உட்கார வைப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இது யாருக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து RSS mind settle இருக்க ஆளை தான் எடுப்பாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட சகமம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது செய்ய மாட்டாங்க. தமிழக பொறுத்தவரை அந்த ஐடியாலஜி வேலைக்காகாது. ஏன்னா இவங்க அப்படி உட்கார வச்சுட்டா இங்கே இருக்கவங்கள அழகாக கை காமிச்சு விட்றாங்க பார்த்தீங்களா. நாங்கள் சொன்னோம் RSS மனநிலையில் பிஜேபி இவங்கள தான் உட்கார வைக்கும், வேற யாரையும் உயர்த்தாது, அதனால பிஜேபிக்கு உங்கள் ஓட்டை போடாதீங்க அப்படின்னு தேர்தல் காலத்தில் போய் சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மக்களை வந்து வாயடைக்க வைக்கணும், மக்களை வந்து அண்ணாந்து பக்கம் வைக்கணும்னா ஒரு நான் பிராமின்ல இருக்க ஆளை தான் கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்கார வைப்ப பார்ப்பாங்க. அப்படிதான் எல்முருகன் அவர்களையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் வந்து கொண்டாந்து உட்கார வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் தான் உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு சொல்ல போனால் கருப்பு முருகானந்தம் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை தான் உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் மேடையிலலாம் உட்கார்ந்தது நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான். ஸோ இப்போ இந்த ரூல்ஸ் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. யார் வந்து இது பண்ணாலும், அதாவது யார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாலும், மேலிடமே முடிவு பண்ணாலும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது கட்சிக்கு. அதனால் அந்த ரூல்ஸை எப்படி மீற முடியும், இந்த ரூல்ஸ் நமக்கு தலைவலியாக வந்திருக்கே, அப்போ அமித்ஷா அவர்கள் யாரை முடிவு பண்ணிட்டு சென்னைக்கு வராரு அப்படின்ற கொஸ்டின் வந்து இப்போ கமலாலயத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ கை யாரை நோக்கி போக போகுது, அப்பாயின்மெண்ட் யார் யாரு கொடுக்க போறாங்க அப்படின்ற கேள்வி இப்போ கமலாலயத்தில் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாருன்னு முடிவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு பாஜகவோட தலைமை இருக்கு. ஏன்னா இந்த 2026 தேர்தலில் எப்படியாவது திமுகவை இறக்கிட்டு அந்த இடத்துல நம்ம போய் உக்காந்தாகணும். அதுக்கு அதிமுக மட்டும் இல்லை, 1-2 ஓட்டு வாங்குற, சொல்லப்போனா நோட்டாக்கே டஃப் கொடுக்குற நாம் தமிழர் மாதிரியான கட்சியை கூட விட்டு வைக்காம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரே பெட்டியில் அடைச்சி பாருங்க நாங்கள் எவ்வளோ பெரிய கூட்டணி, இந்த கூட்டணியில் இருக்க இவருக்கு ஒரு 2 தொகுதி, அவங்களுக்கு ஒரு 2 தொகுதி, இவங்களுக்கு ஒரு 5 தொகுதி, இப்படி சில்லற சில்லையாக வந்து சேர்ந்து ஒரே ஆளாக ஒரு 25 தொகுதி 26 தொகுதி வாங்கிட மாட்டாங்களா, மலை போகிறது கட்சியாக நம்மளை வந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இப்படி அமமுக, பாமக, தேமுதிக, அதுக்கப்புறமா இப்போ இந்த அதிமுக, கடைசிக்கா நோட்டாவுக்கே டஃப் கொடுக்குற நம்ம சீமான் அண்ணனுடைய கட்சி, ஐஜேகே கட்சி, இந்த கட்சி, அந்த கட்சி, சரத்குமார் கட்சின்னு என்னென்ன கட்சி இருக்கோ அந்த கட்சியெல்லாம் கொண்டு வந்து குக்கர் கட்சியிலேருந்து விவசாய கட்சி வரைக்கும் உள்ளே கொண்டு வந்து இறக்கியிருக்காரு. ஸோ இதில் இறக்குனாலும் அதிமுக வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து இன்னும் வாய் திறக்கல. ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு பிஜேபி கிட்ட கொண்டு போய் அதிமுக அடமானம் வைக்கிறதுல ஒரு துளி அளவும் விருப்பம் இல்லை. அவர் டெல்லியில போய் அமித்ஷா பார்த்ததே கூப்பிட்டு மிரட்டினாங்க அப்படின்றதுக்காக தான். யாரை கூப்பிட்டு மிரட்டினாங்க, எதுக்கு கூப்பிட்டு மிரட்டினாங்கன்னா, மிதுன் அவர்களுடைய ஒரு ஊழல் கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேஸுக்கான ஃபைலை கையில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் கூட்டணிக்கு ஒத்து வரீங்களா இல்லை கேஸை நாங்கள் மூவ் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டு மிரட்டினோன்னு தான் எடப்பாடி அவர்கள் முகத்தில் ஈ ஆடலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் சரிங்கன்னா பார்க்கலாம், நான் மெட்ராஸ் போய் பதில் சொல்கிறேன், சென்னை போய் பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு இங்கே வந்தவர் இது வரைக்கும் ஒரு கூட்டணியை பற்றி அவர் அறிவிக்கலை. ஏன்னா அமித்ஷா அவர்கள் சொன்னார், 2026 என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் அமைக்கும், ஆட்சி செய்யும், ஊழலை எதிர்க்கும். ஏன்னா இவங்க வந்து அவங்க ஆட்சி செய்கிறாங்க பார்த்தீங்களா, குஜராத், பீகார், மகாராஷ்டிரா, யூபி, இங்கெல்லாம் வந்து ஏதோ ஊழலே நடக்காத மாதிரியும் மத கலவரமே நடக்காத மாதிரியும் நாங்கள் தமிழகத்துக்கு வந்தால் ஊழலற்ற ஆட்சி கொடுப்போம், மது இல்லாத ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு அவர் தான் வந்து ட்விட்டு போட்டாரே தவிர்த்து எடப்பாடி அவர்கள், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இதுவரையும் வாயை திறந்து கூட்டணி வைக்கிறோம் உறுதி, கூட்டணி இல்லை உறுதி அப்படின்னு ஆம் இல்லை அப்படின்னு இதுவரையும் எதுவுமே சொல்லலை. அதனால எடப்பாடி வந்து வாயை திறக்கலன்னா அந்த இடத்துல செங்கோட்டையனை வைக்கிறதா, என்ன பண்றது, செங்கோட்டையனுக்கு வந்து பதவி கொடுத்துட்டு இதுதான் ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு படம் போட்டு காமிச்சு எடப்பாடியை தூக்கி வெளியே போட்டு ஓபிஎஸ், சசிகலா, தினகரன், அதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் பொதுச் செயலாளர், சசிகலா மேடம்க்கு அதிமுக கட்சின்னு காமிச்சு இதுதான் ஒன்றிணைந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லி பண்ணிடலாம் அப்படின்ற பிளானும் ரெண்டாவதாக வச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் வந்து சண்டை போட்டு ரெண்டுத்தையும் தனித்தனி துருவமாக இவங்க நிற்க வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ராமதாஸ் அவர்கள் வந்து தன்னோட மகனுக்கு உனக்கு கூட்டணி டீலிங்கே வைக்க தெரியல, என்ன அளவுக்கு வந்து உனக்கு வந்து பெட்டி வாங்குவோ கமிஷன் வாங்குவோ திறமை பத்தலை, அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன், நீ போய் நாளைக்கு வர அமித்ஷாவை சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு என்னன்னா பயம், ஏன்னா எம்பி பதவி போயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒன்று திமுக கூட கூட்டணி வச்சு எம்பி பதவி வாங்கிடணும், இல்லைன்னா பாஜக கூட கூட்டணி வச்சு அதை வாங்கிடலாலும் பரவாயில்ல, எம்பி சீட்டு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட இவரோட ஃபைல் ஒன்று மாட்டிருக்கு. இந்த மருத்துவ இவர் ஹெல்த் மினிஸ்டராக இருந்தப்போ ஒரு சம்பவம் செஞ்சார் பார்த்தீங்களா, அந்த சம்பவம் குறித்தான ஃபைல், அந்த ஊழல் குறித்தான ஃபைல் இவர் மேலே இன்னும் இருக்கு. அதுக்கான இயரிங் கூட இப்போ சமீபமாக அவர் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கார். ஸோ அந்த சம்பவம் இன்னும் உயிரோடு இருக்கிறதால அந்த சம்பவத்தை காட்டி பிஜேபி அன்புமணி ராமதாஸை மிரட்டுறதுனால அவங்களாம் வந்து நீங்கள் கூட்டணிக்கு வரீங்களா அப்படின்னு கேட்கறதுக்குள்ள நானே கூட்டணிக்கு வரேன், அமித்ஷா வராரு, எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்ற இவர் கேட்டிருக்காரு. இந்த தகவல் ராமதாஸ் அவர்களுக்கு போயிருக்கு. உடனே ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நீ போய் பார்க்கக்கூடாது, அவங்களா கூப்பிடுவாங்க, ஏன்னா பிஜேபியோட நாடி துடிப்பு எனக்கு தெரியும், அவங்க வந்து சீமானியே கூப்பிடும்போது நம்மளை கூப்பிட மாட்டாங்களா, வன்னியர்கள் ஓட்டு முக்கியம் தானே, வன்னியர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணலனாலும் அவங்க நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, இதுவரையும் உங்களுக்கெல்லாம் நான் என்ன செஞ்சேன், ஒன்றுமே செய்யல, அதே தான் இவங்களுக்கும் செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வன்னியர்களுக்கு என்ன செஞ்சாரு, ஒண்ணுமே செய்யல, அதே தான் இனியும் செய்ய போறாங்க. ஆனா வன்னியர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, இப்போ பெரும்பான்மையானவர் இவங்க பாமக தான் போடுவாங்க. என்ன தகுதியின் அடிப்படையில, அந்த ஜாதியின் அடிப்படையில போட போறாங்க. ஸோ அவர் என்ன சொல்றாரு, வன்னியர்கள் ஓட்டு முக்கியம், அதை விட மாட்டாங்க, அதனால நீ அமைதியாக இரு தம்பி, அவங்களா கூட்டணிக்கு வரும்போது நம்ம ஒரு அமௌண்ட்டை ஏற்றி இறக்கி பேசலாம். எப்படி மார்க்கெட்டில் பேரம் பேசுவோம்ல, 5 ரூபா பார்த்து செய்யுங்க, 10 ரூபா பார்த்து செய்யுங்கன்னு, அந்த மாதிரி இத்தனை கோடி பார்த்து செய்யுங்க, அத்தனை கோடி பார்த்து செய்யுங்க அப்படின்னு செய்யலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து பொதுவாக என்ன பழக்கம்னா, திமுக இருந்தால் அதிமுக கிட்ட பேரம் பேசுவாங்க, அதிமுக இருந்தால் திமுக கிட்ட பேரம் பேசுவாங்க. இந்த வாட்டி திமுக கேட்டை இழுத்து சாத்திருச்சு, வேண்டாம் தம்பி, எங்ககிட்ட இருக்க கூட்டணியே போதும், இதை வச்சு நாங்கள் தேர்தலை பார்த்துக்கிறோம். அதிமுக கிட்ட போகலான்னா போன வாட்டி அவங்கள ஏமாத்திட்டு அது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதிமுக கிட்ட பெட்டியை வாங்கிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க. ஸோ அதிமுக கூட கூட்டணி போய் நின்று பேரம் பேச முடியாது. இப்போ இருக்க ஒரே இடம் பாஜக. அதனால அவசரப்பட்டு போகாத, அவங்களா வரட்டும்ன்றாங்க. ஆனால் அண்ணா, அதாவது அன்புமணி அவர்களுக்கு பயம். ஸோ இப்போ பையன் நம்ம சொல்கிற பேச்சை கேட்க மாட்டான் அப்படின்ற கடுப்பில் இருந்த ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணுறாரு, காலையில் எப்போ விடியும், ஜெராக்ஸ் கடை எப்போ தொடப்பான், போய் 3 பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு, இனி நிறுவனாக இருந்தேன்னா இனிமேல் தலைவர் ஆகிறேன், இதை யார் சொல்கிறா, நானே சொல்கிறேன், அது யார் சொல்லணும், நான் தானே இந்த கட்சியை வளர்த்தேன் 30 வருஷமாக, மரத்தை வெட்டி குறுக்க போட்டு 23 அப்பாவிகளோட உயிரை கொடுத்து இட ஒதுக்கீட்டுக்காக 23 22 அப்பாவிகளோட உயிரை எடுத்து பெட்டி வாங்கி எத்தனையோ இது பண்ணி இந்த கட்சியை 30 வருஷமாக வளர்த்தெடுத்து வன்னியர் சங்கத்தோடைய சங்கத்துடைய சொத்தெல்லாம் அந்த 20,000 கோடி சொத்து, இன்னும் பல சொத்துக்களெல்லாம் தனிநபர் சொத்தா, அதாவது எங்கள் குடும்பத்தை சொத்தா மாற்றின பெருமையெல்லாம் எனக்கு தான் சேரும், இவ்வளோ திறமையாக இருக்கிறது நான் தான், அதனால நான் தான் இனிமேல் தலைவர். அப்போ அன்புமணி செயல்கள் செய்வதனால், அதாவது இந்த கட்சி வளர்க்குறதுக்கும் தேர்தலுக்காக அயராது உழைக்கிறாரு, இப்படி அயராது செய்கை செய்வதனால் அவர் செயற்குழு தலைவர் அப்படின்னு அவருக்கு ஒரு போட்டி போட்டாங்க. ஆனால் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடெல்லாம் கட்சி பற்றிலாம் அவங்களுக்கு ஒன்றும் அக்கறை இல்லைங்க, இருக்கிற சொத்து அன்புமணிக்கே போயிடக்கூடாது, அவங்களுடைய பொண்ணோட பேரனுக்கு அந்த சொத்துல கொஞ்சம் பங்கு போகணுன்றக்காக அவர் வயசான காலத்தில் இப்படிப்பட்ட வேலைலாம் பண்ணுறாரு, இப்படி ஒரு இதுவை நாங்கள் பார்த்ததே கிடையாது. இந்த 30 வருஷ அரசியல் வாழ்க்கையில் 3 மாசத்துல சொந்த பையனுக்கு கொடுத்து அதை திருப்பி பிடுங்கின கதையெல்லாம் இன்னைக்கு தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அமித்ஷா அன்புமணி அவர்களுடைய குடும்பத்திலையும் வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த முக்கோண கதை இருக்கு பார்த்தீங்களா, இந்த முக்கோண கதைக்கெல்லாம் முடிவு கட்டிட்டு கிளம்பும் போது எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு தான் டெல்லிக்கு போவேன்ற முடிவோட அங்கேருந்து அமித்ஷா வராரு. அமித்ஷா நேரடியாக போய் குருமூர்த்தி தான் பார்க்க போறாரு. குருமூர்த்தி அண்ணாமலைக்கு என்னென்ன சொன்னாங்களோ, அதாவது குருமூர்த்தி அண்ணாமலை என்ன டிஸ்கஸ் பண்ணாங்களோ அதை தன்னோட பிளானாக வந்து குருமூர்த்தி அவர்கள் அமித்ஷாவிடம் சொல்லி அமித்ஷாவுடைய மண்டையை கழுவி அண்ணாமலை அந்த இடத்துல உட்கார வைக்க ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்றாங்க. சீமானவர்களுக்கு எத்தனை தொகுதி பேரமும் பேசப்படும் அப்படின்ற வாய்ப்பும் இருக்குன்றாங்க. என்னென்ன நடக்க போகுது, பாமக இனி அடுத்து என்ன ஆக போகுது, யார் யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, அதிமுகவோட பொதுச் செயலாளர் யாரு, பாஜகவோடைய தமிழக தலைவர் யாரு இருக்க போறாங்க அப்படின்றத இந்த 2 நாள்ல நம்ம பார்க்க போறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் களம் எப்படி இருக்குன்னு.